ஓம் நமச்சிவாய நமக. அந்த நாரத உரத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் இமாச்சலம். ஒரு மனதாக அந்த பரவலை நோக்கி கடும் தவத்தில் வேண்டிய வரங்களை பெற வேண்டும்.
அமர போகிறேன். டேய் அரவா
ஓம் நமச்சிவாய நமக.
சொல்றவனா
ஜம்புலிங்கமே ஜடாதரா சதா சிவா சதா சிவா என்று வந்து சதா.
அடகா வடா
முக்காத மூத்திரம் பேஞ்சுப்ப.
என்ன ஆளு
இது
வாழுவாடை
ஆள்வரியா?
வாழுவாடை
ஏடாப்பா ஏடா இது?
வாழுவாடை
வாவாட
இங்க எங்கேயும் கிடைக்காது.
எங்க பொய்ய பார்க்க தடுத்தியா?
இல்ல மாவு மில்லுக்கு போகிறியா?
நான் போலையா
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க. போ, மாவு சதுரா அந்த பாவாடையை கட்டின்னு வந்துக்கிறேன்.
இங்க வாங்க.
இப்ப நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
என்ன போட்டோம்?
முன்னாடி குளுக்காத மிளகா தூள் பொத்து பொத்து கொட்டும்.
வடையா? ஏய், இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
இளங்காடு கூத்தாட வந்திருக்கிறோம்.
அடங்க
இமாச்சலம் வந்திருக்கிறோம்.
எங்க மாலை போடு.
என்ன மாலை வதங்கி இருக்க?
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
மாலைக்கு போட்ட கஷ்டம் உனக்கு தெரியுமா?
கம்முன்னு இருங்க.
என்னடா
பங்குனி மாசம் பங்குனி மூத்திரம்.
பங்குனி
இந்த மாதிரி யாரோ தெளிவா சொல்லுங்களாடா, யாரோ பயிர் கடிக்கிறதுக்கா? பங்குனி உத்தரம் சொல்றா.
சரியா சொல்றா
பங்குனி உத்தரம் மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
சொல்ல சொல்ல
பல சல சல மாலை எங்கேயுமே கிடைக்கல.
எங்கதான் கட்சிது?
பொணத்து மேல இருந்து ஒரு மாலை எடுத்தாங்க.
ஏய், அந்த ஆண்டவனை பார்ப்பதற்காக பிணமலையா?
மட மட மடன்னு பூஜையை முடி செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான்.
ஏய், இங்க வாங்க. செத்து போன வந்து மாலை எப்படி வாங்குவான்?
வரமாட்டானா?
எப்படி வருவான்?
வரமாட்டான்.
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராத அவனுக்கு 16,000 30 நினைவு நாள் அவன் தாக்கா இருக்க கூப்பிடுறான்.
அது ஞாபகம்.
ஞாபகம் வரமாட்டானா?
செத்து போனவன் வரமாட்டான். பிராந்தில விசிக்கி
எப்படா வருவான்?
செத்து போனா வரமாட்டான்.
எப்படி வரான் சொல்றா?
ஏன் வரமாட்டான்?
எப்படி வருவான்?
கொரோனாவில் 3 வருஷத்துக்கு முன்னாடி பணம் வாங்கி போனான் அந்த கம்பெனியில் அட்வான்ஸு. பணம் திருப்பி கட்ட முடியாத சூடு சொரணம் இல்லாத இதே கம்பெனியில் கூத்தாடிங்கிறான்.
அடா பாவி டேய், அப்படிப்பட்டவனா? அப்படிப்பட்டவன் யாரா அவன்?
யாரு?
யாரவன்?
நம்ம ஆவணவாடி சுப்பராயன் தான்.
போடாங்க,
போடு, மாலை போடு.
மாலை போடு.
டேய் கற்பூரம் எடுத்தான கோபாலு, டேய் கோபாலு, டேய் கோபாலு, கோபாலு, 12 மணினா ஒட்டா வெட்டா. கோபாலு மாப்பு உள்ள வச்சுட்டாண்டா.
சீக்கிரம் டேய்
ஏ கோயிச்சா வட்டி பண்ணிடுறா. என்னடா அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறீங்க?
சீக்கிரம் ஏத்து,
அம்மா கன்னிமா தாயே, நீ கோயில் உள்ள உட்காந்துக்கிறீங்களோ இல்ல லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு கிளம்பி?
டேய், போட்டு ஏறி வெளியா
நாங்க அறியாத பசங்க, தெரியாத வந்திருக்கிறோம். இவன் இருப்பானா கூடுவானா பார்த்து
ஒழுங்கா ஐக்கியமா இருக்காங்க, அவங்கள போய் ஏறி வெளியே போறா.
உன்னை சொல்லுவோம். நான் என் பருப்ப
சீக்கிரம்
ஏத்துடா சீக்கிரம், எல்லாம் சுத்தமா செய்யணும், சீக்கிரம்.
தெரியாதா எங்களுக்கு? எத்தனை ஒரு தாலி அறுத்துருப்பேன் நான்.
சீக்கிரம்
பிள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா,
என்ன மாத்தி மாத்தி சொல்ற?
புள்ளையார் மாரியாத்தா புள்ளையார் தாயே.
சீக்கிரம் ஏத்து ஏத்து.
சீக்கிரம் ஏத்துடா, எல்லாம் சுத்தமா இருக்கணும், சீக்கிரம்.
என்ன கர்மம் தெரியாது எங்களுக்கு. ஓரமா
யாரவன் எல்லா சாமி நம்பலாம். கன்னிமா ரொம்ப பொல்லாதவா, கொஞ்சம் சுத்த பத்தமா செய்.
அதுக்கு தான் நான் சுத்த பத்தமா பாவாடை கட்டியாந்துக்கிறேன்.
சுத்தமா இல்லையா?
உள்ள ஜட்டி போட்டுக்கிறே இல்லையா?
ஏய்
இல்லைன்னா கற்பூரம் பத்தாது.
ஏத்துடா,
நீ போட்டுக்கிறியா இல்லையான்னு இந்த கற்பூரத்தை தெரிய போது பாரு.
தெரிய போது பாருப்பா.
என்னடா இது?
ஏய் என்னடா பண்ற? என்ன அங்க விட்டு விட்டு பாக்குற?
வந்துட்டேன்.
ஏய் என்னடா செய்யறா? ஏன்னா என்ன செய்? ஏய் பரமா ஏந்து வா.
எது செஞ்சாலும் பிளான் பண்ணாம செய்யக்கூடாது, சுத்தமா செய்யணும்.
ஏய் அது ஏன்டா நினைச்சாதா? ஏத்துறா சீக்கிரம்.
எவனும் நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்.
என்ன செஞ்சு வச்சிட்டான்? சீக்கிரம் ஏத்து. ஏய் பார்க்க வேண்டும்.
ஒரு ஆட்டத்துக்கு வரத்துல கன்னிமா கோயிலுக்கு குளிச்சுட்டு வர பாடல்னு கேட்டு கற்பூரம் வாங்கி
ஐயோ எட்டா போற. டேய்
அவன் எட்டி பார்த்த இடம் குட்டி சவராயிடும்.
டேய் இன்னொரு வாட்டி அந்த கையை காட்டாத, ஜாக்கிரதை.
எங்கன்னா கம்முன்னு சட்டியாம கூட ஏன்டா கம்முங்கிறவங்கள கலாட்ட யாரா சொன்னா எட்டாம் போன்னு?
சொல்லு.
யாரா சொன்னா எட்டாம் போன்னு? அவன் கிடக்குறான். நீ ஏய் சீக்கிரம் அனுப்புடா அவரை.
எங்க எங்க அனுப்புறா? எங்க அனுப்புறா?
பூஜை பண்ணி பூஜை பண்றதுக்கு அனுப்புடா. நான் போய் எட்டாம் பேருன்றா அவன் பேச்சு கேட்கறேன்.
உண்மைதானே சொல்றாரு.
நான் எட்டாம் பேர் கிடையாதுங்க.
வேற என்ன?
அவங்க 7 பேர் வந்து ஒரு வருஷம் பத்து நான் போறேன்.
எட்டா பொறுத்தது.
மூஞ்சி எடுத்துக்கணும் வரான் பாரு, வெளியே சொல்றதுக்கு அப்பா.
சீக்கிரம் ஏத்துற, சீக்கிரம். தேங்காய் ஓடி, தேங்காய் ஓடுறா, தேங்காய. ஏய்
நான் என்ன பைத்தியக்காரனா என்ன
ஏய் தேங்காய் போட்டா
இந்த பாடி எப்படி ஓட்ட
தேங்காய் உரிடா சீக்கிரம்.
புள்ளி புள்ளியால
11 மணிக்கெல்லாம் ஐயா வேண்டாம் முறை பிரகாரம் சொன்னேன். அருமையா சாமான் வாங்கி வந்து வச்சுட்டாரு.
இந்த சாமானப்பா ஒப்பாங்க. சரி ஆபத்து பாவம் இல்லை.
சீக்கிரம் தேங்காய் உரிடாத, உரிடாத.
என்னத்துக்கா?
ஏய், ராவுகால் வரத்துக்குள்ள ஓடுறான்.
அட என்ன கரமாந்திரமா போச்சுடா.
டேய் தேங்காய் எப்படி ஓட்டலாம்? டேய்
எப்பா போற மலைக்கு, எப்பா போற சாமி அப்பா, சரவணப்பா, அப்பா, சோழப்பா, தோதப்பா. ஐயோ, இவர் எங்க குரு சாமி, எங்க
டேய் தேங்காய் எப்படியா உடைக்கிறீங்க?
ஓம் சாமியே சரவண எங்க அப்பா.
டேய் தேங்காய் எப்படி உடைக்கிறீங்க?
சாமி வந்து கேக்குதான், ஏன்டா கரெக்டா ஒட்டி வைக்கலன்னு. சாமி பேரை சொல்லி நம்ம தாண்டா சாப்பிட்டு போனோம்.
எதுவுமே உள்ள போ.
சிவன் சொத்து குலநாசம். யாருக்கு தெரிஞ்சோ இல்லையோ சூப்பரா தெரிஞ்சா போதும்.
ஏன் அவனுங்க
உள்ள இருக்கிற எலுமிச்சம்பழம் தேங்காய் எல்லாத்தையும் வாரி போறான். வாரி போயின்னா என்ன பண்றான்?
என்ன பண்றான்?
மாம்பழத்து கோயில் அமாவாசைனா பொறி பொறி பொறி.